நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் இறைவனுக்கே. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ வந்து பணத்தை விரும்பாத மனிதர்கள் வந்து உலகில் யாரும் கிடையாது. அந்த வகையில் பணத்தை வந்து நம்ம ஈர்க்க, பணத்தை வந்து செல்வ நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட நம்ம அந்த இடத்துல வாஸ்துப்படி ஒரு வீடு முக்கியம். அந்த வகையில் எந்த மாதிரி அமைப்பு வாஸ்து அமைப்பில் வீடு இருந்தால் பணத்தை வந்து நம்ம வந்து பெருக்க முடியும், பணத்தை வந்து விரைய செலவுலேருந்து நம்ம தவிர்க்க முடியும். இப்போது பணம் அப்படிங்கிறது வந்து தென்மேற்கு சார்ந்த ஒரு விஷயம். இப்போது அந்த தென்மேற்குன்னு சொன்னால் இப்போ ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க, தென்மேற்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ராகுக்கூடிய ராகு பகவானுக்குரிய ஒரு இடம் என்று கூட சொல்லுவாங்க. அது ஒரு இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு மூடப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் அந்த அறையோட தென்மேற்கு அறையோட தென்மேற்கு பகுதியில் நம்ம அந்த வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ ஒரு பணப்பெட்டியை வைக்கிறோம் என்று சொன்னால் ஒரு மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை வந்து நம்ம வந்து வாழ முடியும். அந்த வகையில் பணத்தை தடுக்கக்கூடிய, பணத்தை ஈர்க்க எந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பீரோ அமைப்பில் நீங்கள் வந்து ஒரு ஒரு இந்த இடத்துல ஏற்கனவே சொல்லுவோம், ஒரு அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க. அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து தவிட்டு பானையில் பணம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ அவிட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் வந்து ஒரு அந்த வார்த்தைக்கு என்ன பலன்னு சொன்னால், அந்த தவிடு அரிசியில் வரக்கூடிய உண்மையாகப்பட்டது, அந்த தவிடாகப்பட்டது ஒரு செல்வ நிலையை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போது அந்த தவிட்டு பானையை தவிட்டு பானையை வந்து நம்ம வந்து ஒரு வீட்டில் தென்மேற்கு அறையில் பீரோவில் ஒரு பானையில் மண் பானை, புதிய ஒரு மண் பானையில் வந்து நம்ம வந்து என்றும் நிறைத்த நிறைந்த ஒரு பானையாக இருக்க வேண்டும். அந்த பானையில் வந்து ஒன்பது பொருட்கள் அடங்கிய கடல் சார்ந்த ஒன்பது பொருள்களை, இப்போது பலகரை என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், அதே போல் சங்கு என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், கிளிஞ்சல்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், ஒரு ஒன்பது பொருள்களை அஷ்டமங்கல பொருள்களை நம்ம வந்து அங்கே வந்து வைக்கும் பொழுது பணத்தில் ஒரு மாற்றத்தை வந்து நம்ம ஏற்படுத்த ஏற் ஏற்க முடியும். அதே போல் இன்னும் நீங்கள் ஒரு சின்ன ஒரு பானையாக கூட வைத்துக்கொள்ளலாம். அந்த பீரோவில் ஒரு இடத்தை ஒதுக்கி, அது சில பேர் கேட்பாங்க, மேலே வைக்க, நான் போகிற இடங்கள்ல கேட்பாங்க, மேலே வைக்கலாமா பீரோட கீழே வைக்கலாமான்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அந்த பீரோவோட கீழ்ப்பகுதியில் வச்சோம்னு சொன்னோம்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய செயல்திறன் வந்து அதிகமாக இருக்கும். இது ஒரு விஷயம்.
அதே போல் அதே அளவுள்ள ஒரு இன்னும் மற்றொரு பானையில் வந்து நெல் நெல் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு படி அளவோ அல்லது ஒரு படி அளவோ இரண்டு படி அளவுகளில் இருக்கக்கூடிய நெல்லை வந்து நீங்கள் வைக்க வேண்டும். இன்னொரு அதே அளவுள்ள பானையில் பார்த்தீங்கன்னா உப்பு, அப்போ சாதாரண ஒரு கடல் உப்பு, முடிந்தால் இந்துப்பு என்று சொல்லக்கூடிய இந்து உப்பு கூட நீங்கள் வாங்கி வைத்துக்கொள்ளலாம். நாட்டு மருந்து கடைகளில் அந்த இந்து உப்பு கிடைக்கும். இந்த மூன்று பொருள்கள் மூன்று பானைகள் அந்த இடத்துல வந்து அவசியம். இது இது இந்த வைக்கக்கூடிய பானை ஒரு நிறமுள்ள ஒரு துணி வந்து கீழே இருக்கணும், ஒரு துணி இருக்கணும். இந்த வைக்கக்கூடிய அந்த பணப்பெட்டியாவது மரத்தினால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு பொருள்களால் அந்த பணப்பெட்டி இல்லாத அமைப்பாக மரத்தில் செய்ய செய்த அமைப்பாக இருந்தால் மிக சிறப்பு. அப்போது இது இது முக்கியம். அதே போல் இந்த பணத்தை உள்ளே வரணும். இப்போ பணத்தை வந்து ஈர்க்கணும்னு சொன்னால் பணம் வந்து உள்ளே வரணும். அப்போது உள்ளே வரக்கூடிய நம்முடைய வீட்டோட வாசல் வந்து மிக சரியான அமைப்பில் இருக்க வேணும். அதை வாஸ்து அமைப்பில் பக்கா அமைப்பில் இருக்க வேணும். இப்போ வீட்டுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தலைவாசல் மட் தலைவாசலை மட்டும் வந்து ஒரு சரியான ஒரு வாஸ்து அமைப்பில் வைத்து விட்டு மற்ற வாயில்களை வந்து ஒரு சரியான அமைப்பில் வந்து வைக்க மாட்டார்கள். அது வந்து தவறு. இப்போ ஒவ்வொரு அறையோட அறையோட வாயிலும் ஒரு சரியான அமைப்பாக இருக்கணும். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், கழிவறைக்கு கூட ஒரு சரியான ஒரு வாஸ்து அமைப்பில் வாயில் வைக்கும் பொழுது சில செலவுகள் வந்து சில செலவுகளை அந்த கழிவறையின் வாயிலாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு செலவுகளாக மாறிவிட்டு நல்ல வாயில் இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு நல்ல செலவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பின்படி பார்த்தா நீங்கள் ஒரு பணம் ஈர்க்க நம்ம வீட்டில் அந்த வாயில்கள் மிக மிக முக்கியம். அதே போல் நம்மளுடைய பணப்பெட்டி வைக்கக்கூடிய அறைகள் மிக மிக முக்கியம். அந்த அறையோட வாயில்கள் வந்து சரியான ஒரு உச்ச அமைப்பில் பக்காவான ஒரு வாஸ்து பலம் பொருந்திய ஒரு அமைப்பில் இருந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து வெற்றி பெற்ற மனிதர்களாக அந்த இடத்துல வந்து நம்ம வாழ முடியும். பண விஷயத்தில் அந்த வெற்றி பெற்ற மனிதர்களாக வாழ முடியும். மிக மிக முக்கியம் நம்மளோட வீட்டோட வாயில்கள் ஒரு சரியான அமைப்பில் இருக்கும் பொழுது பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த வீட்டுக்கு வந்துவிடும். நன்றி. மீண்டும் வேறு ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.